அதனால் மது விலக்கு என்பது கிடையாது. எல்லா கடை மது கடைகள் பூராமே பஞ்சாயத்துக்கு ஒரு கடைகளாக வழங்கப்படும். அந்த பஞ்சா வருமானம் பஞ்சாயத்துக்கு, நிர்வாகத்துக்கு, அங்கே உள்ள திட்டங்களை செயல்படுத்துவதற்கு முக்கியமாக சாலைகள் அனைத்துமே சரி செய்யப்பட்டு அனைத்து சாலைகளும் சீரமைக்கப்பட்டு நடைமுறையில் மக்களுக்கு எந்த விதமான சிரமங்களையும் கொடுக்காமல் பள்ளம் மேடு குழி இல்லாமல் அத்தனை கிராம சாலைகளாக இருந்தாலும் சரி, மெயின் சாலைகளாக இருந்தாலும், அதாவது என்ன சொல்கிறது, ஹைவேன்னு சொல்லப்படுகிற நீண்ட தூர பயணம் செய்யக்கூடிய சாலைகளாக இருந்தாலும் சரி, குறுக்கு சாலைகளாக இருந்தாலும் சரி, கிராமத்து சாலைகளாக இருந்தாலும் சரி, புதிதாக அமைக்கப்பட்ட வீடுகள்லாம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து அப்படிப்பட்ட இடங்களிலும் சரி சாலைகள் அமைத்து சரியான முறையில் கால்வாய்களை அமைத்து, நீர் வடிகால் கால்வாய்களை அமைத்து இது அத்தனையும் சரி செய்து மக்களுக்கு நலமாக வாழ்வதற்கு வழங்கப்படும். இது அத்தனையுமே பஞ்சாயத்து ராஜ்யத்தின் மூலியமாகத்தான் செயல்படுத்தப்படும் என்பதை மறுபடியும் சொல்லிக்கிறேன். கலெக்டர்கிட்ட இருந்து, தாசில்தார்கிட்ட இருந்து, அப்புறம் தலைவன்கிட்ட வந்து, அப்புறம் வந்து தொண்டன்கிட்ட வந்து, அப்புறம் உறுப்பினர்கிட்ட வந்து, அப்புறம் வார்டு மெம்பர்கிட்ட வந்து அப்படி போகிறதில்ல. நேரடி அரசு அரசாங்கத்தினுடைய அரசனுடைய திட்டம் அனைத்தும் பஞ்சாயத்து ராஜ்யத்துக்குத்தான் வரும். பஞ்சாயத்து ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய ஐந்து நீதிபதிகள் நீதிபதிகள் கொண்ட குழு இதை நிர்வகிக்கும். அவ்வளோதான். அப்போ அது சின்ன ஒரு வட்டம், ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா அந்த காலத்தில் அரசர் காலத்தில் சொல்லுவார் மாதிரி ஒரு சமஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சமஸ்தானம், அந்த மாதிரி ஒரு சமஸ்தானத்துக்குள்ளே அந்த சமஸ்தானத்தை ஈஸியாக வந்து மெயின்டைன் பண்ணலாம் அவன் வட்டத்துக்குள்ளே. அதே மாதிரி எல்லா பஞ்சாயத்துகளினுடைய இதுவும் வந்தார். இதுக்கு மெயின் வந்து இங்கே அஞ்சு நீதிபதிகள் கொண்ட குழுவும், மாவட்ட ரீதியில் ஒம்பது பேர் கொண்ட நீதிபதி குழுவும் அமைக்கப்படும். இந்த ஒம்பது நீதிபதி கொண்ட குழு இந்த ஐந்து நீதிபதிகள் செய்யும் தவறுகளை அல்லது பணிபுரியும் அதிகாரிகள் பணிபுரியும் பணியிலே வந்து செய்யக்கூடிய தவறுகளை விசாரிக்கும் மன்றமாக மாவட்ட நீதிமன்றம் அமையும். இந்த ஐந்து நீதிபதிகள் தவறு செய்தால் இவர்களை தண்டிக்கக்கூடிய உரிமை மாவட்ட நீதிமன்றம். மாவட்ட நீதிபதிகள் ஒம்பது பேருக்கு மேலே நேரடி பார்வையில் பதினோரு பேர் கொண்ட நீதிபதி குழு ஒன்று அமைக்கும். அது வந்து நேரடியாக முதலமைச்சர் கண்ட்ரோலில் தான் இருக்கும். அதாவது என் கடுவெளி இமாச்சல ரூபன் கண்ட்ரோலில் பதினோரு பேர் கொண்ட நீதிபதி குழு அமைக்கப்பட்டு அந்த ஒம்பது பேரும் தவறுகள் செய்தால் அந்த ஒம்பது பேர்களுக்கு கீழே இயங்கக்கூடிய மா மா இது என்ன சொல்லக்கூடியது, பஞ்சாயத்து இவர்கள் தவறு செய்யக்கூடும். ஏன்னா மாநில லெவலுக்கு வந்துடுது அந்த பதினோரு பேர், மாவட்ட ரீதியில் ஒம்பது பேர், பஞ்சாயத்து லெவலில் அஞ்சு பேர். இந்த மூணே மூணு தான். இதில் விசாரணைகள்லையோ குற்றங்கள்லையோ தண்டிக்கப்படுவதிலையோ தவறுகள் நேர்ந்தால் இவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும். இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்படும் அதுதான் அவர்களுக்கும். தண்டனை என்பது சட்டமும் ஒன்று தான், திட்டமும் ஒன்று தான், திட்டமும் ஒன்று தான், சட்டமும் ஒன்று தான். எல்லோருக்கும் சமம். இங்கே எல்லோருமே சம்மதம், வேறு மதம் கிடையாது. நீ வேறு மதத்தை என் மதத்தில் கிடையாது, உன் மதத்தில் கிடையாது, எங்களுடைய நாட்டில் கிடையாது, உங்கள் நாட்டில் நீ அந்த நாட்டுக்கே போய்க்க வேண்டியதுதான். உன் மதத்தை பின்பற்றி நீ போய்க்க வேண்டியதுதான். தமிழ்நாட்டிலே தமிழர்களுக்கு என்ன சட்டம் திட்டங்களோ அதுதான் எல்லாருக்குமே. இங்கே ஜாதி மதம் இனம் மொழி அரசியல் பேசக்கூடாது. இது முதல்ல போடக்கூடிய சட்டம். அப்படி மீறி பேசினால்தான் நாக்கு வெட்டப்படும், கழுவேற்றம் செய்யப்படும். புரட்சியை தூண்டக்கூடாது. இங்கே கிடையாது. ஜாதி கட்சிகளுக்கு, ஜாதி மன்றங்களுக்கு, ஜாதி அனுமதிகளுக்கு, நெட்வொர்க்கில் ஜாதி கல்வி திருமண இதுகளுக்கு எதுக்குமே அதெல்லாம் வந்து வரவேற்கப்படும். வரவேற்கப்பட்டு தணிக்கை செய்யப்பட்டு ஒளிபரப்பப்படும். ஆக மதுவிலக்கு என்பது கிடையாது. மதுவிலக்கு, மது விற்பனை உண்டு, விலைகள் குறைப்பு, அவ்வளவுதான். ரெண்டாவது, கள்ளுக்கடைகள் கட்டாயமாக திறக்கப்படும். பனை தொழிலாளர்கள், தென்னை தொழிலாளர்கள் இவர்கள் எல்லோருமே அரசாங்க ஊழியர்களாக அங்கீகரிக்கப்படுவார்கள். அவர்களுக்கு மாத சம்பளம் வழங்கப்படும். இதை விட முக்கியமானது என்னன்னா, தமிழ்நாட்டிலே அனைவரும் உடல் உறுப்பு தானம் கட்டாயமாக்கப்படுகிறது. எப்படி உடல் உறுப்பு தானம் கட்டாயமாக்கப்படுகிறது? இலவச வைத்தியம்தான் உங்களுக்கு, எல்லாமே இலவச வைத்தியம்தான். உடல் உறுப்பு அறுவை சிகிச்சை, மாற்று அறுவை சிகிச்சைகள் தான் உங்கள் பத்து கிலோமீட்டருக்குள்ளார ஒன்று ஒன்று அமைச்சிருக்கிறோம். உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. உங்களுக்கும் கிடைக்கும், மற்றவர்களுக்கும் நாம் தானம் செய்வோம். மற்றதை அடுத்தடுத்த கிளிப்புகளில் உங்களுக்கு சொல்கிறேன்.